வணக்கம், நலமுடன் நான் உங்கள் கிராமத்து தோழி. இவ்வுலகில் அனைவரும் நலமுடன் இருக்க பிரபஞ்சத்திற்கு கோடான கோடி நன்றிகள் பல. இன்றைக்கி சூப்பரான ஒரு முருங்கைக்கீரை கடையல் செய்ய போகிறேன். பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன். பருப்பு கூட நாலு பல் பூண்டு, ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சமாக மஞ்சள் தூள், பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்து மூணு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன். பருப்பு திறந்தே வேக வச்சுக்கலாம். பாதி வேக்காடு வந்தால் போதும் பருப்புக்கு. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க முருங்கைக்கீரையை அதில் சேர்த்துக்கலாம். முருங்கைக்கீரையை சேர்த்தாச்சு. தண்ணியில் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதுக்கு மேலே இதில் பச்சை தண்ணியெலாம் சேர்க்கவே கூடாது. கீரை கலர் மாறாமல் நல்லா பச்சை கலரில் பச்சை பசேல்னு இருக்கும். முருங்கைக்கீரையோட அருமையும் பெருமையும் இப்போ இருக்க பிள்ளைங்களுக்கு தெரியறதில்ல. எண்பது தொண்ணூறில் இருந்தவங்களுக்கு தெரியும் முருங்கைக்கீரை உடம்புக்கு எவ்வளவு நல்லது. முடி ஆசை இருக்கிறவங்க முருங்கைக்கீரையை அதிகமாக சேர்த்துக்கங்க. வாரத்தில் மூணு நாள் நாலு நாள் முருங்கைக்கீரை சேர்த்துக்கலாம். ஒரு நாள் கடைச்சல் சேர்த்துக்கலாம். ஒரு நாள் கூட்டு வச்சு சாப்பிட்லாம். ஒரு நாள் பொரியல் பண்ணி சாப்பிட்லாம். அதை மாதிரி சேர்த்துக்கணும்னா உடம்புல இரும்பு சத்து அதிகமாக இருக்கும், ரத்தம் அதிகமாக வரும், முடி உதிர்வு குறைஞ்சி முடியை நல்லா அடர்த்தியாக வளர செய்யும். அதை இதை சேர்க்காம சிம்பிளாக கிராமத்தில் எப்படி செய்வாங்களோ அதை மாதிரி தான் நான் செய்கிறேன். முருங்கைக்கீரையை சேர்த்து கலந்து விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படி மிதமான தீயிலே நல்லா கொதித்து வந்தாலே அதுவே போதும். ரொம்ப முருங்கைக்கீரையை வேக விடக்கூடாது. ரொம்ப வெந்துடுச்சுன்னா முருங்கைக்கீரை கலர் மாறிடும். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. ஒரு கலந்து கொடுத்து அடுப்புலேருந்து முருங்கைக்கீரையை எடுத்துக்கலாம். நான் சட்டியில் தான் போட்டு கடைய போகிறேன். மத்தில் சட்டியில் போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக பச்சை தண்ணி விட்டு நம்ம கழுவி எடுத்துக்கிட்டோம்னா அந்த சூடு இதில் தாக்கும்போது சட்டி ஓட்டை விடாமல் நல்லாயிருக்கும். கழுவி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ கீரை இதில் சேர்த்துக்கலாம். சட்டியில் கீரையை சேர்த்தாச்சு. மத்தே தடுப்பு தான். மற்ற வச்சு தண்ணி இருத்து எடுத்தாச்சு. பருப்பு தண்ணி தனியாக இருத்தாச்சு. இந்த தண்ணியை தான் நம்ம அதில் சேர்த்துக்கணும். வேறு பச்சை தண்ணி சேர்த்தோம்னா கீரை டேஸ்ட்டு மாறிடும். நிறைய உங்களுக்கு கீரை வேணும்னா முதல்ல தண்ணி கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் உப்பு தரையில் சட்டி வைக்காமல் இது மாதிரி வளையம் வச்சு அது மேலே வச்சோம்னா அடியில் அந்த சட்டி தேயாமல் நல்லாயிருக்கும். சூடாக தான் இருக்கும். சுற்றி இதை மாதிரி துணி வச்சுக்கிட்டு மத்து போட்டு இது மாதிரி நம்ம கடைஞ்சோம்னா கல் உப்பு போட்டு கடையணும். கல் உப்பு கடையும் போது நல்லா கீரை மசிஞ்சு சூப்பராக வரும். கீரை நல்லா கடைஞ்சாச்சு. இப்போ ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். வானல் வச்சு எண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் சூடானதும் கடுகு, மிளகு சேர்த்துக்கலாம், ஜீரகம் சேர்த்துக்கலாம், தட்டி வச்சுருக்க பூண்டு சேர்த்துக்கலாம், காஞ்ச மிளகாய் ரெண்டு கிள்ளி சேர்த்துக்கலாம். தாளிப்பை கீரையில் சேர்த்துக்கலாம். தாளிப்பு சேர்த்ததும் மறுபடியும் மத்து வச்சு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் கடைஞ்சி விட்டுக்கலாம்.
கீரை கடைஞ்சாச்சு, ரெடி ஆகிடுச்சு கீரை. இது மாதிரி கட்டியாகவும் எடுத்து வச்சு தொட்டு சாப்பிடுவாங்க. நல்லா டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். எடுத்து வச்சுருக்க பருப்பு தண்ணி இதில் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். வேறு தண்ணி சேர்க்கக்கூடாது. பருப்பு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. வேறு தண்ணி நம்ம எக்ஸ்ட்ரா சேர்த்தோம்னா கீரை டேஸ்ட்டு மாறிடும். சீக்கிரமாக நுர கட்டி கீரை கெட்டு போயிடும். அதனால் வேறு தண்ணி சேர்க்கக்கூடாது. அந்த பருப்பு தண்ணியை தான் சேர்க்கணும். சுட சுட சாதத்தோடு போட்டு சாப்பிட்டோம்னா டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். இது கூட நெய் ஊற்றி சாப்பிட்டோம்னா இன்னும் அருமையாக இருக்கும். சூப்பரான ஒரு முருங்கைக்கீரை கடையில் பார்த்தாச்சு. பச்சை பசேல்னு கலர் மாறாமல் இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நலமுடன் நான் உங்கள் கிராமத்து தோழி.